இன்னொரு பதிவிற்கு அன்பர்கள், ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள் அனைவரையும் நான் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கொண்டபேரஸ் மன்னன் அவருக்கும் இயேசு பெருமானினுடைய மாணாக்கர் தோமையருக்கும் நேரடியான தொடர்பு இருந்திருக்கிறது என்பதை வரலாற்றிலே பல பதிவுகள் இருக்கின்றன என்பதை தொடர்ந்து ஒரு சில பதிவுகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த கொண்டபோரஸை பற்றி இன்னொரு விந்தை செய்தி நூல்களிலே காணப்படுகின்றன. இவற்றை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளுவதற்கு நான் விரும்புகின்றேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி நூலிலே இயேசுபெருமானினுடைய பிறப்போடு தொடர்புடைய மூன்று சாஸ்திரிகள் அல்லது மூன்று அரசர்கள் கிழக்கிலே இருந்து வந்து அவரை பணிந்து கொள்ளுவதற்காக எருசலேம் நோக்கி அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள் என்கின்ற செய்தி திருவிவிலியத்திலே குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரம் முழுவதும், மத்தேயு 2வது அதிகாரம் முழுவதிலும் இந்த செய்திகள் குறிக்கப்பட்டிருக்கின்றன. கிழக்கிலே இருந்து சாஸ்திரிகள் 3 பேர் வந்து ஏரோது மன்னன் எருசலேமிலே இருந்தபோது அவனுடைய அரண்மனைக்கு சென்று அவரை பார்த்திருக்கிறார்கள். அந்த அரசனை பார்த்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, அவரை கண்டு பணிந்து கொள்ளுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னபோது அரசன் கலங்கினான். அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ஆகையினால் அவர் வேதபாரகர், அதற்கு அப்புறமாக பரிசேயர் போன்ற பெரியவர்களை எல்லாம் அழைத்து, வேத விற்பனர்களை அழைத்து, யூதருக்கு ராஜாவானவர் எங்கே பிறப்பார் என்பதை குறித்து நீங்கள் எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் திருமறையில் உள்ள பல நூல்களை அவர்கள் புரட்டி பார்த்துவிட்டு அவர் பெத்லகேமிலே பிறப்பார். அது எல்லா ஊர்களிலும் சிறியதாக இருந்தாலும் கூட யூதாவினுடைய அரசர் அங்கே இருந்து தோன்றுவார் என்று திருவசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த செய்தியை எடுத்து அவருக்கு தெரிவித்தார்கள். ஆகையினால அவர் எருசலேமில் இல்லை, அவர் பெத்லகேமிலே அவர் பிறப்பார் என்பதாக அறிந்திருக்கின்ற அந்த சாஸ்திரிகள் 3 பேரும் அவர்கள் பெத்லகேமுக்கு போய் இயேசு பெருமான் குழந்தையாக இருந்தபோது அவரை பணிந்து கொண்டார்கள். நாம் இப்போ பார்க்கின்ற இந்த நேட்டிவிட்டி சீன் என்பது அந்த மேஞ்சர் சீனோடு, அந்த தொழுகை கூடத்தோடு, அதாவது மன்னிக்க வேண்டும், தொழுகை கூடம் என்பதாக சொல்லிவிட்டேன், மாட்டு தொழுவோடு தொடர்புடைய அந்த இடத்திலே போய் இவர்கள் பணிந்து கொண்டதாக பல்வேறு காட்சிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி அது சரியான ஒன்றாக அது இல்லை என்பது நமக்கு தெரியும். ஆகையினால இந்த குழந்தை சற்று வளர்ந்திருக்க வேண்டும். அந்த காலத்திலே இந்த மூன்று அரசர்களும் கிழக்கிலே இருந்து வந்தவர்கள் இயேசு பெருமான் குழந்தையாக இருந்தபோது அவரை சென்று அவரை பணிந்து கொண்டார்கள். பணிந்து கொண்டு அவர்கள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அவருக்கு காணிக்கையாக படைத்தார்கள் என்கின்ற செய்தி திருமறையிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இதை குறித்திருக்கின்ற பல செய்திகள் நமக்கு பல வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கின்ற சில நூல்களிலே இருக்கின்றன. அதில் இந்த கொண்டபோரஸையும் தக்கிபாகி அல்லது ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற இந்த பகுதிகளையும் இணைத்து எழுதி காட்டுகின்ற வரலாற்று ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒன்று ADH Beevor, the Cambridge History of Iran என்கின்ற அந்த நூலில் தக்கிபாகி பொறிப்பிலே குறிக்கப்பட்டிருக்கின்ற கிபி அவருடைய ஆட்சி காலம் கிபி 20 முதல் 46 வரை என்று எழுதப்பட்டிருக்கின்ற அந்த குறிப்பும் ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸில் தோமையர் பற்றிய குறிப்பும் இரண்டும் ஒத்துப்போகின்றன என்பதை இந்த நூலிலே அவர் அழகாக பதிவிட்டிருக்கிறதை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். அதற்கு அடுத்தது BN Puri என்கின்ற ஒருவர், லக்னோ பல்கலைக்கழகத்திலே உள்ள ஒரு பேராசிரியர், தொல்லியல் துறையை சார்ந்தவர். அவர் தன்னுடைய நூலிலே எழுதுகின்ற போது தோமையர் மூலமாக கொண்டபேரஸ் மன்னன் மாற்றம் பெற்றான். அதாவது அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் தொண்டராக அவர் மாறினார் என்கின்ற செய்தியை அவர் அதிலே குறிப்பிடுகின்றார். அடுத்த ஒரு செய்தி, இந்த மூன்று அரசர்களின் வரலாறு என்பதாக ஒரு நூல், ஹிஸ்டோரியா ட்ரையம் ரீகம். அது யாரு எழுதுறது அப்படின்னு சொன்னா ஹெல்டாஷிம் என்கின்ற ஒரு ஆசிரியர் அதை பற்றி எழுதுகின்ற போது இந்த கொண்டபோரஸ் மன்னனினுடைய பெயர் மருவி பல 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 வடிவங்களிலே பல வண்ணங்களிலே அது வழங்கி இருக்கிறது. அதுல ஒண்ணு விந்தஃபர்னா, கொண்டஃபெர்னஸ், காஸ்பர். இந்த மூன்று நிலைகளிலே அவருடைய பெயர் மருவி இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். இந்த மொழியில ஒருவருடைய பெயர் அல்லது ஓர் இடத்தினுடைய பெயர் மருவி வழங்குவது என்பது இயல்பான ஒன்றாக நாம் பார்க்கின்றோம்.
சென்னையிலே கூட ஹாமில்டன் பிரிட்ஜ் என்பதாக சொன்னதை அம்பட்டன் வாராவதி என்பதாக இன்றைக்கும் அவர்கள் வழங்கி வருகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்க வேண்டும். இதுபோல ஏராளமான செய்திகளை நாம் பார்க்கலாம். அதனால இந்த கொண்டபோரஸ் என்பது விந்தஃபர்னா, கொண்டஃபர்னஸ், காஸ்பர் என்ற வடிவங்களிலே அவை மருவி வழங்கி இருக்கின்றன என்பதை அவர் எழுதுகின்ற போது இந்த ஹில்டாஷிம் என்பவர் என்ன எழுதுகிறார்? ஆண்டவரை தொழுது கொண்டு வருவதற்காக கிழக்கிலே இருந்து வந்த மூன்று சாஸ்திரிகளிலே ஒருவர் இவர். இவர் அந்த குழந்தைக்கு தூபவர்க்கத்தை கொடுத்தார். அந்த மன்னர் வேறு யாரும் அல்ல, காஸ்பர் என்பதாக மருவி வழங்கப்படுகின்ற கொண்டஃபாரஸ் என்பவர்தான் என்பதாக அதிலே ஒரு குறிப்பினை அவர் எழுதுவதை நாம் பார்க்கலாம். இது Britannica.com biography கொண்டஃபர்னஸ் என்கின்ற இணையதளத்திலும் இது பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகையினால இது உங்களுக்கு இந்த ஆய்வு நிலையிலே இது உங்களுக்கு பயன்படும். ஆகையினால இதை குறித்து நீங்கள் ஆய்வு செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்கின்ற நிலையிலே இந்த பதிவினை உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். ஆகையினால ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ், டக்கிபாகி இன்ஸ்கிரிப்ஷன், அதற்கு அப்புறமாக பின்னாலே வருகின்ற போது இந்த கொண்டபோரஸை பற்றிய ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற இந்த நூல், இந்த மூன்றையும் வரலாற்றிலே ஆசிரியர்கள் எழுதி காட்டுகின்ற இந்த குறிப்புகளோடு நீங்கள் இணைத்து பார்க்கின்ற போது இயேசு பெருமான் வரலாற்றில் பிறந்ததும் உண்மை. அவருடைய மாணாக்கர் 12 பேரிலே ஒருவரான தோமையர் அவர் இந்தியாவுக்கு வந்தது என்பதும் உண்மை. அவர் முதல் முதலாவதாக வடபுலத்திலே தட்சசீலத்திலே போய் நற்செய்தியை அறிவித்து கொண்டபோரஸ் மன்னனை கிறிஸ்துவுக்குள்ளாக வழி நடத்தினார் என்பதும் உண்மை. இந்த கொண்டபோரஸ் என்கின்ற மன்னனே இயேசு பெருமான் குழந்தையாக பிறந்திருந்த போது அவரை காண வந்திருக்க வேண்டும் என்பதாக இந்த கொண்டபோரஸ் இருந்திருக்கலாம் என்கின்ற ஒரு செய்தியையும் உங்கள் முன்பாக வைத்து கொண்டு அடுத்த பதிவில் மறுபடியுமாக ஆக்ட்ஸ் ஆஃப் தாமஸ் என்கின்ற நூலை பற்றிய அந்த செய்திகளை சற்று விளக்கமாக உங்களுக்கு சொல்ல நான்.